மனம் முதிர்ச்சி அடையும் போது தன்னிடம் உள்ளவற்றை மற்றவர்களுக்கு கொடுக்கவே எண்ணும். நாம் உள்ளூர மகிழ்ச்சியாய் உணரும் போது தான் நம்முடன் உள்ளவர்களையும் நாம் மகிழ்ச்சியாய் பார்த்துக் கொள்ள இயலும். அனைத்தையும் இறைவனுக்காகவும் இறைவனிடத்திலும் ஒப்படைத்து விடுங்கள். அவரே நமக்கு என்ன தேவை என்பதை அறிந்தவர். சூழ்நிலைகளை விட மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் போது உறவு வலுவடையும். ஏதோ ஒன்றை தேடும் போது நாம் விரும்பும் அந்த ஒன்றை எவ்வாறு மதிக்கிறோம் என்பதை பொறுத்து தான் அது நம்மை வந்து அடையும். அன்பும் மரியாதையும் இணைந்து இருந்தால்தான் உறவுகள் அழகானதாக இருக்கும். யாராலும் உணர முடியாத வலிகளை யாரொருவர் தனக்குள்ளே கடந்து செல்கிறாரோ அவரே பலமானவர். வார்த்தைகளில் கனிவை கொடுக்கும் போது வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெற முடியும். நேசிப்பதற்கு எதுவும் தேவை கிடையாது, அன்பு மட்டுமே போதுமானது. உறவுகளில் என்ன கொடுத்தாலும் கணக்கில் கொள்ளாத நபர்களிடம் கொடுப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்களின் முன்னேற்றத்தில் பொறாமை கொள்ளும் நபர்கள் நீங்கள் செய்யும் செயல்களில் குறைகளை தேடிக் கொண்டிருப்பார்கள். உங்களின் மரியாதையை அதிகப்படுத்த உங்களின் இருத்தலை மறைமுகமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களின் நேரத்தை மற்றவர்களுக்கு அதிகமாக செலவழிக்காதீர்கள். சிறு சிறு சொற்களில் பல வருட உறவுகள் நிலைகுலைந்து போய்விடுகிறது. எனவே சொற்களை கவனமாக பயன்படுத்துங்கள். ஒருவரிடம் உங்களைப் பற்றிய நம்பிக்கையை உருவாக்க நினைத்தால் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுங்கள். அன்பால் ஒருவர் உங்களை ஏமாற்றினால் அதை மறக்கவும் அவர்களை மறக்கவும் பல காலம் எடுத்துக் கொள்ளும். ஆகவே அன்பை பெறுவதிலும் கொடுப்பதிலும் கவனம் தேவை.
யாரேனும் உங்களின் சுயமரியாதையை இழிவுபடுத்தினால் அவர்களின் முன்னிலையில் உங்களின் முன்னேற்றத்தை வைத்து விடுங்கள். உங்களின் கடினத்தன்மை உங்களின் மேல் உள்ளபோது நீங்கள் சரியான செயல்களை செய்ய முடியும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.